மனித உடம்பு என்பது தண்ணீர், கொஞ்சம் கால்சியம், கொஞ்சம் பொட்டாசியம். எடை பார்த்தால் பிறக்கிற போது 2.5 கிலோ 3 கிலோ. ஆனால் ஒரு விஞ்ஞானி இடத்திலே கொடுத்தால் விஞ்ஞானி எத்தனை சதவீதம் கால்சியம், எத்தனை சதவீதம் பொட்டாசியம், எத்தனை சதவீதம் கந்தகம், எத்தனை சதவீதம் தண்ணீர் என்று எல்லாவற்றையும், எத்தனை சதவீதம் கொழுப்பு, எத்தனை சதவீதம் புரோட்டீன் என்று பிரித்து ஆய்ந்து கையில் கொடுத்து விடுவார்கள் என்பது உண்மையானால், அப்படி பிரித்து கொடுக்கிற பொருள்களின் தொகுப்பு தான் ஒரு மனிதன் என்பது உண்மையானால், மனித உடல் என்பது என்ன? இயற்கை. இயற்கையிலே இருக்கிற பொருட்கள் தான் மனித உடலில் மனித உடலாக உருக்கொள்கிறது. ஒரு தாயின் கருவறைக்குள் ஒரு கருமுட்டை இருக்கிறது. அந்த கருமுட்டையை நோக்கி பல நூற்றுக்கணக்கான ஆண் விந்திலே இருந்து புறப்பட்டு போகிற உயிரணுக்கள் போகின்றன. அந்த உயிரணுக்களில் ஒன்று கருமுட்டையோடு சேர்ந்து குழந்தையாகிறது என்பது மிக சமீப காலம் வரை விஞ்ஞானம் கண்டுபிடித்த உண்மை. அண்மையில் இன்னொரு விஞ்ஞான உண்மையை கண்டுபிடித்திருக்கிறார்கள். ஆற்றலோடு எந்த உயிரணு கருப்பையின் உள்ளே நுழைந்து பெண் முட்டை கருவை துளைத்து உள்ளே போகிறதோ அது குழந்தையாக மாறுகிறது என்பது நேற்று வரை இருந்த விஞ்ஞான கண்டுபிடிப்பு. அண்மையில் விஞ்ஞானம் கண்டுபிடித்து சொல்லி இருக்கிறது, அப்படி நீந்தி வரும் பல்லாயிரக்கணக்கான உயிரணுக்களில் எதனோடு சேர்வது என்று தீர்மானிப்பது தாயின் கருமுட்டை. தாயின் கருமுட்டை தீர்மானிக்கிறது இதில் எந்த உயிரணுவோடு சேரலாம் என்று. அந்த உயிரணுவோடு சேர்ந்த மாத்திரத்தில் இரண்டு உயிரணுக்களும் சேர்ந்து ரசாயன மாற்றம் நடந்து நான் இப்போது சொன்ன வேதிகளும் வேதிப்பொருட்களும் அமிலப் பொருட்களும் திரவ பொருட்களுமாய் சேர்ந்து ஒரு உடல் உருவாகிறது. நண்பர்களே, நன்றாக நினைவில வைத்துக் கொள்ளுங்கள். பிறக்கும் போது ஒரு குழந்தை பிறக்கிறது என்றால் அது இயற்கையின் கூறுகளோடு சேர்ந்து பிறக்கிற குழந்தை. Components of nature, components of chemicals, பல்வேறு மூலகங்கள், அமிலங்கள், உலோகங்கள், இவற்றின் தொகுப்புத்தான் இந்த மனித உடல். அப்படி வெளியே வந்த உடனேயே மனிதன் சுவாசிக்க துவங்குகிறான். மனிதன் சுவாசிப்பதற்கான காற்றை யார் கொடுக்கிறார்கள்? யார் கொடுக்கிறார்கள்? யார் கொடுப்பது? பூமி. இந்த பூமியில் பறந்திருக்கும் காற்று தான். மனிதன் கருவிலே இருந்து திருவாகி உருவாக போது பூமியிலே இருக்கிற பொருட்களாலே தான் உருவாகிறான். உருவாகி வெளியே வந்த கணத்திலேயே அவன் எதை சுவாசிக்கிறான்?
காற்றை. காற்று எங்கே இருந்து கிடைக்கிறது? பூமி. அவன் அருந்துகிற உணவு தாய்ப்பால் தான். ஆனால் தாய்ப்பால் இருக்கும் தண்ணீர், தாய்ப்பால் இருக்கும் புரதம் எல்லாம் எங்கே இருந்து வந்தது? தாய் உண்ட உணவிலே இருந்து வந்தது. தாய்க்கான உணவு எங்கே இருந்து வந்தது? பூமியிலே இருந்து வந்தது. நீங்கள் உண்பது அசைவ உணவா சைவ உணவா என்பது அல்ல பிரச்சனை. சில பேருக்கு அது பிரச்சனையாக இருக்கிறது இந்த நாட்டில். நீ மாட்டுக்கறி சாப்பிடாதே, யார் யாருக்கு என்ன கிடைக்கிறதோ அதைத்தான் சாப்பிடுவார்கள். யார் யாருக்கு என்ன சாப்பிட பிடிக்கிறதோ அதைத்தான் தங்கள் கடவுளுக்கும் படைப்பார்கள். தான் சாப்பிடாத ஒன்றை எவனும் எந்த கடவுளுக்கும் படைக்க மாட்டான். எல்லோருக்கும் சாப்பாடு கிடைக்கிறதா என்று பார்ப்பதுதான் ஒரு அரசாங்கத்தின் வேலையை தவிர என்ன சாப்பிட வேண்டும் என்று பார்ப்பது ஒரு அரசாங்கத்தின் வேலை கிடையாது. நீ மாட்டுக்கறி சாப்பிடாதே என்று என்னை பார்த்து சொல்கிறவனை பார்த்து நான் கேட்கிறேன், நீ சைவம் தான் சாப்பிட வேண்டும் என்று நான் எப்போதாவது சொன்னேன்? நான் உன்னை, நீ சம்பாதிக்கிற பணத்தில் நேர்மையாக சம்பாதித்து நேர்மையாக சாப்பிடு, அதோடு நிறுத்திக்கொள். மற்றவர்கள் சமையல் அறைக்குள்ளும் படுக்கை அறைக்குள்ளும் எட்டி பார்க்காதே. அதுவும் உயர்ந்த பதவியில் இருந்து கொண்டு எட்டி பார்ப்பது ரொம்ப இழிவானது. உணவு அவரவர்கள் பழக்கம்.